ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த இயேசு எப்படிப்பட்டவரோ நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நம்மோடு கூட வந்திருக்கிற பாஸ்டர் ஏ ஜிம் ஜோசப் அவர்கள், நல்ல மேய்ப்பரின் சுவாசம் சபை, ஊட்டி அவர்கள் நம்மோடு கூட இன்றைக்கு சிறப்பு செய்தியை பகிர்ந்து கொள்ளும்படி வந்திருக்கிறார். அவரை நான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வரவேற்கிறேன்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கு உங்கள் மத்தியிலே நான் பேசுகிற ஒரு நல்ல வார்த்தை கர்த்தருடைய வேதத்திலே சொல்லப்படுகிற வசனம் ரோமருக்கு எழுதின நிருபம் பதினொன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். வேரானது பரிசுத்தமாய் இருந்தால் கிளைகளும் பரிசுத்தமாயிருக்கும். பரிசுத்தத்தை குறித்து உங்களோடு நான் பேசுகிறேன். ஒரு மரத்திற்கு வேர்கள் எவ்வளவு முக்கியமோ அதே போல ஒரு மனிதனுக்கு பரிசுத்த வாழ்க்கை முக்கியம். வேர்கள் இல்லாத மரங்கள் இல்லை, பரிசுத்தம் இல்லாமல் மனிதன் வாழ்க்கை இல்லை. ஒரு மனிதன் எவ்வளவு ஆஸ்திகள் இருந்தாலும் எவ்வளவு அழகு இருந்தாலும் அவனுடைய ஒரு ஆசை தெய்வத்தை பார்க்க வேண்டும், ஆண்டவரை பார்க்க வேண்டும், இயேசு கிறிஸ்துவை பார்க்க வேண்டும், உண்மையுள்ள தெய்வத்தை பார்க்க வேண்டும். பல கஷ்டமான சூழ்நிலைகளிலே மருத்துவர்கள் மனிதனை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் கும்பிடுகிற தெய்வத்தை நோக்கி பாருங்கள், அவர்தான் உங்களுக்கு விடுதலை கொடுக்க முடியும் என்று சொல்லி. அப்படி என்றால் இந்த உலகத்தில் எல்லா மனிதர்களுக்கும் மிக மிக முக்கியமானது இயேசுவை பார்க்க வேண்டும், தெய்வத்தை பார்க்க வேண்டும். ஒரு மனிதன் தெய்வத்தை பார்க்க வேண்டுமானால், இயேசு கிறிஸ்துவானவரை பார்க்க வேண்டுமானால், அவர் பணமோ பலியோ இல்லை எந்த ஒரு காரியமோ நீங்கள் செலுத்த வேண்டியதில்லை. பரிசுத்தமாய் இருந்தால் போதும். பரிசுத்தம் என்றால் என்ன? தூய்மையான மனசு, பொய் பேசாத வாழ்க்கை, மற்றவர்களிடத்தில் அன்பை காட்டுகிற வாழ்க்கை, எளிமையான வாழ்க்கை, கோபப்படாத வாழ்க்கை, சாந்தமான வாழ்க்கை, சமாதானமான வாழ்க்கை, குடிப்பழக்கம் இல்லாத வாழ்க்கை, கெட்ட வார்த்தை பேசாத வாழ்க்கை, மற்றவர்களிடத்துல பொறாமை கொள்ளாத ஒரு வாழ்க்கை தான் இயேசு கிறிஸ்துவானவர் வாழ வேண்டும் என்று சொல்லுகிறார். இதுதான் பரிசுத்தமான வாழ்க்கை. இந்த பரிசுத்தமான வாழ்க்கைக்கு உங்களை ஒப்பு கொடுக்கிற போது இயேசுவானவர் உங்களோடு பேசுவார். யாரிடத்திலெல்லாம் அன்பு இல்லையோ அவர்களிடத்துல அன்பை காட்டுங்க. யாரிடத்துல எல்லாம் பொறாமையா இருக்கிறீங்களோ அவங்களிடத்துல சமாதானமா இருங்க. உலகம் நம்மளை பேசதான் செய்யும், நமக்கு விரோதமா எழும்பதான் செய்வாங்க. ஆனா நீங்க இயேசுவை பார்த்து விட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்காக இயேசப்பா எல்லாவற்றையுமே செய்து முடிப்பார். அநேகர் இயேசப்பாவை தேடி வந்தாங்க, கண்ணீர் வடித்தார்கள்.
அநேகர் தற்கொலைக்கு நேராய் போனார்கள். யாரையுமே இயேசப்பா கைவிட்டதே இல்லை. கண்ணீரோடு வந்தவர்களை இயேசு பார்த்து அழாதே என்று சொல்லி அற்புதம் செய்தார். மரித்த வாலிபனை இயேசு கிறிஸ்துவானவர் உயிரோடு எழுப்பினார். கடன் பிரச்சனையோடு வந்தவர்களை இயேசு கிறிஸ்துவானவர் பார்த்து அழாதே என்று சொல்லி அற்புதம் செய்தார். பல லட்ச கடன் பிரச்சனையிலிருந்து இயேசு கிறிஸ்துவானவர் அநேகரை விடுதலையாக்கி இருக்கிறார். தற்கொலை எண்ணத்தோடு சாக வேண்டும் என்று போகிற நேரத்திலே இயேசு அந்த மனிதனோடு பேசி அந்த மனிதனுக்கு மறு ஜீவனை கொடுத்தார். இந்த வார்த்தை கேட்கிற உங்களுக்கு நான் சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருக்கலாம், உடைக்கப்பட்ட உள்ளத்தோடு, அடுத்த நாள் நான் என்ன செய்வேன் என்று சொல்லி கலக்கத்தோடு, நான்கு மனிதர்களின் கதவை தட்டிக்கொண்டே இருக்கிறார்களே, பதில் சொல்ல முடியவில்லையே என்ற தவிப்புகளோடு, கண் கலங்கினவர்களாய், செயல்பட முடியாதவர்களாய் நீங்கள் நின்று கொண்டிருக்கலாம். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், ஏசப்பா என்னை உங்களுக்கு ஒப்பு கொடுக்கிறேன் என்று பரிசுத்த வாழ்க்கைக்காக உங்கள் ஜீவனை நீங்கள் ஆண்டவருக்கு முன்பாக ஒப்பு கொடுங்க. ஏசப்பா உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். அவர் உங்கள் கண்ணீரை துடைப்பார், உங்கள் வியாதிகளை நீக்குவார், உங்கள் கடன் பிரச்சனைகளை மாற்றுவார், உங்கள் சமாதான குலைச்சல்களை மாற்றுவார், உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பிரிவினைகளை மாற்றுவார். நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற நன்மைகளை கர்த்தர் கொடுப்பார். நல்ல வேலைகளை ஆண்டவர் கொடுப்பார். சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். எவ்வளவு பண கடன் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை மாற்ற ஏசப்பா நிச்சயம் உங்களுக்கு உதவி செய்வார். அவர் சொல்லுகிற ஒரே ஒரு வார்த்தை, உன் வாழ்க்கையை பரிசுத்தமாய் வாழ ஒப்புக்கொடு, நான் உன்னோடு இடைப்படுவேன். காரணம், பாவம் செய்கிறவன் தேவனை பார்க்க முடியாது. பாவம் செய்கிறவன் தேவனுக்கு முன்பாக நெருங்க முடியாது. ஆகவேதான் பரிசுத்தமாய் வாழுங்க, பரிசுத்தத்துக்காக வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க. நிச்சயம் ஏசப்பா உங்களோடு இருப்பார். உங்கள் கைகளை பிடித்து பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று சொல்லி உங்கள் கண்ணீர் யாவையும் துடைத்து உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமம் மகிமைப்படும்படியான ஒரு செய்தியை நாம் கேட்டிருக்கிறோம். இன்றைக்கும் நாம் கேட்ட இந்த செய்தியின்படி நடந்து நாம் தேவனுக்கு முன்பாக பரிசுத்தமான காரியங்களை செய்து அவர் சமூகத்தில் எப்பொழுதும் நாம் நம்மை உறுதிப்படுத்திக் கொண்டு நமக்காக, நம்முடைய மீறுதல்களுக்காக, நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக அவர் தாமே பாவியாய் எண்ணப்பட்டார், பலியும் ஆனார், பின்பு மீண்டும் உயிரோடு கூட எழுந்தார். எனக்கு அன்பானவர்களே, அப்பேற்பட்ட இயேசுவை நாடுங்கள், என் தேவனாகிய கர்த்தரை தேடுங்கள். அவர் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு அற்புதத்தை செய்ய வல்லவராய் இருக்கிறார். Thank you. God bless you.